நான் பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் தேர்ட் சம் கொஷின் பாருங்கள். தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கல் பலன் ரெண்டால் வகுப்படும் என நிறுவுக. இப்போ நமக்கு தொடர்ச்சியான இரு மிகை முழுக்கள் நமக்கு தெரியும். ஒரு நம்பர் நமக்கு ரெண்டு நம்பர் நம்ம கூட்டினாங்கன்னா இப்போ பெருக்கணும் பார்த்தீங்களா, இது மு ரெண்டுன்னா ரெண்டுக்கு அப்புறம் மூணு, மூணுனா மூணுக்கு அப்புறம் நாலு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக வர ரெண்டு நம்பர் நாம் பெருக்கும் போது வர்ற அந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டால் வகுப்படணும். சரிங்களா? இதை வந்து நம்பரை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடாது. அப்போது எக்ஸ் ஏ இந்த மாதிரி நம்ம ப்ரூவ் பண்ண முடியுமா? அப்போது இந்த மிகை முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸும் ஒன்றும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றும் ரெண்டு எடுத்துக்கலாமா? இப்போது தொடர்ச்சியான இரு முழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று எக்ஸ்ன்னு எடுக்கிறோம், இன்னொன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எடுக்கிறோம். சரிங்களா? இது ரெண்டும் நம்மளே எடுக்கிறது தான். அப்போது இதுக்கான பெருக்கல் பலன் நம்ம எடுக்கும்போது பாருங்கள், பெருக்கல் பலன் ரெண்டுத்தையும் பெருக்கலாமா? இப்போ எக்ஸு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ரெண்டுத்தையும் பெருக்கணும். இந்த எக்ஸ் வந்து எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போது இரட்டை எண் பார்த்தீங்கன்னா புட் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இது நம்ம டூ கே எடுத்துக்கலாமா? அப்போது இரட்டை எண் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து சமப்படுத்தலாமா? அப்போ என்ன வரும்? Two k square plus two கேன்னு வருமா? பாருங்க, இப்போ இது எக்ஸுக்கு சமப்படுத்தும் போது இப்போ எக்ஸ் எடுத்தாவ டூ கே, இப்போ டூ கே ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் இங்கே டூ கே போட்டிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல். இப்போ இந்த ரெண்டு கே ஃபோர் ஸ்கொயர் இருக்கா, இது பிரித்து எழுதும் போது ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு கே ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் டூ கே. இப்போ ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா? அப்போது நாலு கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு கேன்னு வருமா? இப்போ ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? ரெண்டு கே இருக்கா? வெளியே எடுத்துடலாமா? ரெண்டு கே வெளியே எடுத்துகிட்டா உள்ள என்ன இருக்கும்? டூ கே ப்ளஸ் ஒன் இருக்குமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, K into K K square, ஒன்று இன்ட்டு ரெண்டு கே ரெண்டு கே. சரிங்களா? ஈக்குவல். இப்போது இது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, இந்த டேர்ம் ஃபுல்லாக நமக்கு வந்து நமக்கு க்யூன்னு எடுப்போமா? இது ஃபுல்லாக க்யூ நம்ம எடுக்கும்போது இங்கே என்ன வரும்? டூ க்யூ. இங்கே நம்பர்ஸ் எதுவுமே கிடையாது. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஜீரோன்னு வருமா? ஏன்னா இங்கே வந்து க்யூ பார்த்தீங்கன்னா K into two K plus ஒன்று. இப்போது ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது கேஸ் பார்க்கலாமா? அப்போது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னங்க க்யூ வந்து K into two K plus ஒன்று. இது நம்ம கொடுத்துருக்க ஒற்றை ப எண் படி நம்ம எடுக்கும்போது எப்படி வரும்? ஒற்றை எண் டூ கே ப்ளஸ் ஒன்ட்டு வருமா? அப்போது இதை வந்து எக்ஸ் சமப்படுத்தலாமா? என்ன? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், இதுதான் பெருக்கல் பலன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது, சரிங்களா? ஈக்குவல் இப்போது டூ கே ப்ளஸ் ஒன்று. ஏன்னா முன்ன வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சோம், அப்போ ஒற்றை எண். அப்போது இது ஃபஸ்ட்டு இது எக்ஸ்னு எடுக்கும்போது ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போது டூ கே ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் அது எக்ஸா டூ கே ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு A plus B whole square ஃபார்மெட்டில் இருக்கா? இது எப்படி எழுதலாம்? A square plus B square plus two ஏபின்னு எழுதலாமா? இப்போ அதுபடி மாற்றி எழுதும் போது டூ கே ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு டூ கே இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? ப்ளஸ் ரெண்டு கே ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? இப்போ ரெண்டு கே இருக்குது. இது ஸ்கொயர் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் கே ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு கே ஸ்கொயர் அப்படியே வரும். ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு நாலு, நாலு இன்ட்டு கே நாலு கே, நாலு கேவே ஒன்றையும் பெருக்கும் போது நாலு கே அப்படியே வந்துடும், சரிங்களா? மீதி என்ன இருக்குது? இங்கே என்ன? டூ கே ப்ளஸ் ஒன்று. ப்ளஸ் உள்ளது பெருக்குன்னா ப்ளஸ் இதே வேல்யூ அப்படியே கிடச்சிரும். மைனஸ் இருந்துச்சுன்னா தான் குறி மாறும், சரிங்களா? அப்போது நாலு கே ஸ்கொயர். அடுத்து பாருங்கள், ஆர்டர்னும் போது இப்போ ஸ்கொயர் எழுதுங்க. நாலு கே இருக்குது, ரெண்டு கே இருக்குது. கூட்டினா ஆறு கேவா? இப்போ ஆறு கே, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, கூட்டினா ரெண்டு, சரிங்களா? இப்போ எழுத காமன் என்ன வெளியே எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? ரெண்டு எடுத்துட்டா என்ன வரும்? ரெண்டு கே ஸ்கொயர்னு வரும். இப்போ ரெண்டு நாலு கே ஸ்கொயர், நாலு கே ஸ்கொயர், சரிங்களா? அடுத்து ப்ளஸ் இப்போ என்ன வரும்? மூணு கேன்னு வருமா? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, கே பார்த்தீங்கன்னா ஆறு கே. ப்ளஸ் இங்கே ரெண்டு வெளியே எடுத்துட்டு உள்ள என்ன இருக்கும்? எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம், சரிங்களா? இப்போது இது வந்து ஃபார்ம் பண்ணி நம்ம எடுத்து எழுதும் போது என்ன வரும்? டூ கியூ ப்ளஸ் ஜீரோன்னு வருமா? ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்யூ வந்து நமக்கு two K square plus three K plus ஒன்று, சரிங்களா? இங்கே ப்ளஸ் வேறு என்ன நம்பர் இங்கே இல்லாதனால நம்ம ஜீரோ எடுத்துக்கிட்டோம் இங்கே, சரிங்களா? அப்போது த ஃபோர் அப்போது ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டால் வகுப்படும். அப்போது தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கல் பலன் ரெண்டால் வகுப்படும், சரிங்களா?